என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் stalin அவர்களும் udhayanidhi அவர்களும் சொல்லவில்லை. இதற்கு அவர்கள் பதிலை கேட்டா அன்னைக்கு சொன்னாங்க, எங்கள்கிட்ட ரகசியம் சொன்னாங்க, நாங்க கேட்டோம், அந்த ரகசியத்தை சொல்லுங்க, நாங்க நிறைவேற்ற சொன்னாங்க, நாங்க சொல்ல மாட்டோம். எடப்பாடி பழனிசாமிக்கு உனக்கு தில்லு இருந்தாக்க நீ அதை நிறைவேற்றணும், உனக்கு தில்லு இல்ல, எங்கள்கிட்ட அது ரகசியம் வச்சிருக்கோம், நாங்க வந்தா நடத்த ரத்து செய்வோம் சொன்னேன். இன்னைக்கு என்னாச்சு? ஆட்சி முடிய போகுது. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த stalin அவர்கள் மாணவர்களை ஏமாற்றிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஒவ்வொரு திட்டம் மட்டும் இல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விலைவாசியை குறைப்போம், சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவோம், கரண்ட் பில்லு ரெண்டு மாசத்துக்கு இருக்கிற கரண்ட் பில்ல கணக்கெடுப்ப மாசம் மாசம் கணக்கெடுத்து கரண்ட் பில்லு குறைப்புன்னு சொன்னாங்க. ஏதாவது உண்டா? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இன்றைய தினம் கரண்ட் பில்லை பார்த்து சொன்னா மூணு முறை கரண்ட் பில்லு ஏத்திட்டாங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, மூணு முறை ஏத்திட்டாங்க. முன்பு எடப்பாடி ஆட்சியில ஒரு குடும்பத்துல ஐநூறு ரூபாய் கரண்ட் பில் கட்டினா, நீங்க அதே குடும்பம் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேண்டிய கரண்ட் பில் கட்ட வேண்டிய நிலைமையை இந்த ஆட்சி ஏற்படுத்திருக்கு சொன்னால் இது என்ன சீற்றம் செஞ்சிருக்காங்க? விலைவாசி ஏற்றம். சாதாரணமாக ஒரு இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துக்கு ஒரு சிப்ப அரிசி இருபத்தஞ்சு கிலோ அரிசி தேவைன்னு சொன்னால் அன்றைய தினம் ஒரு சிப்ப அரிசி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் வித்தது. அதே ஒரு சிப்ப அரிசி இன்னைக்கு பாத்தீங்க சொன்னாக்க ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்கிது. ஒரு சிப்ப அரிசிக்கு மட்டும் கூடுதலாக ஐநூறு ரூபாய் அதிகமாக வாங்கி நிலைமையை இந்த திமுக ஆட்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அதே அத்தியாவசிய பொருட்கள் விலை நூறு ரூபாய் இருந்தாலும் உளுத்தம் பருப்பு இருந்தாலும் எல்லா பொருட்களும் விலையும் நாற்பது சதவீதம் உயர்ந்து போச்சு. நூறு ரூபானா நூத்தி நாற்பது ரூபா, உளுத்தம் பருப்பு தொண்ணூறு ரூபானாக்கா நூத்தி முப்பது ரூபா, இப்படி எல்லா விலையையும் ஏற்றி மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சியாக இந்த திராவிட முன்னேற்ற ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதான் வந்துட்டு இருக்கு. பேப்பர் திருப்பினா தினசரி ஏதாவது இந்த சம்பவத்தை தான் பார்க்கலாம் தவிர மக்களுக்கு செய்த சாதனையை எதையுமே பேப்பர்ல பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி முடிக்கிற நேரத்துல நீ கிளம்பிட்டாங்க எல்லாம் ஒவ்வொரு திட்டமும். ஏதோ கலைஞர் வராங்கிறான், ஊருடா வராங்கிறான், கொண்டு போடுவாங்கிறான், ஏதோ சொல்றான். ஒரு மண்ணாகட்டியும் செய்யல. மக்களை ஏமாத்தி இதுவரைக்கும் செய்யாதவங்க.